ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் திருநாவுக்கரச பெருமான் அருளிய போற்றி திருத்தாண்டகங்களை வரிசையாக பார்ப்போம். இப்பதிகங்கள் திருவதிகை வீரட்டானம், திருவாரூர் மற்றும் திருக்கைலையில் அருளப்பட்டது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. நல்வினை தீவினை என்ற இரண்டு இருளிலும் சேராதவர் நம் இறைவன். அவருடைய புகழை புகழ்பவருக்கு இருள் சேர் இருவினையும் சேராது என்பது குறள் நெறி. நம் மணிவாசகரும் போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே என்று அருளியிருக்கிறார். போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதன் புனிதனடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே என்பது திருமந்திரம். ஆக உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கிக் கடைய முன்னிற்கும் முதல்வனை மனத்தால் வாக்கால் காயத்தால் போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யாவதற்கு இப்பதிகங்களை பாடி பயன் பெறுவோம். இனி பதிகத்திற்கு செல்வோம். எல்லாம் சிவனென்னை நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் மழுவாட் படையாய் போற்றி, கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் வியனரணம் எய்தாய் போற்றி, வீரட்டங்காதல் விமலா போற்றி, பாட்டுக்கும் ஆட்டுக்கும் பண்பா போற்றி, பல்லூழியாய படைத்தாய் போற்றி, ஒட்டகத்தே ஊனா உகந்தாய் போற்றி, உள்குவார் உள்ளத்து உறைவாய் போற்றி, காட்டகத்தே ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி, கார்மேக மன்னமிடற்றாய் போற்றி, ஆட்டுவதோர் நாகம் அசைத்தாய் போற்றி, அலைகெடில வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி, முல்லையங்கண்ணி முடியாய் போற்றி, முழுநீறு பூசிய மூர்த்தி போற்றி, எல்லை நிறைந்த குணத்தாய் போற்றி, ஏழ்நரம்பின் ஓசை படைத்தாய் போற்றி, சில்லை சிறைத்தலையில் ஊனா போற்றி, சென்றடைந்தார் தீவினைகள் தீர்ப்பாய் போற்றி, தில்லை சிற்றம்பலம் மேயாய் போற்றி, திரு வீரட்டானத்து எம் செல்வா போற்றி.
சாம்பர் அகலத்து அணிந்தாய் போற்றி. தவநெறிகள் சாதித்து நின்றாய் போற்றி. கூம்பித் தொழுவார் தங் குற்றவேலை குறிகொண்டிருக்கும் குழகா போற்றி. பாம்பும் மதியும் புனலும் தம்மில் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றி. ஆம்பல் மலர் கொண்டு அணிந்தாய் போற்றி. அலைகெடில வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி. நீரேறு நீலமிடற்றாய் போற்றி. நிழல் திகழும் வெண்மழுவான் வைத்தாய் போற்றி. கூரேறு உமையொரு பால் கொண்டாய் போற்றி. கோளரவம் ஆட்டும் குழகா போற்றி. ஆரேறு சென்னி உடையாய் போற்றி. அடியார்களுக்கு ஆரமுதமானாய் போற்றி. ஏரேற என்றும் உகப்பாய் போற்றி. இருங்கெடில வீரட்டத்து எந்தாய் போற்றி. பாடுவார் பாடல் உகப்பாய் போற்றி. பழையாற்று பட்டீச்சரத்தாய் போற்றி. வீடுவார் வீடருள வல்லாய் போற்றி. வேழத்து உரிவெருவப் போர்த்தாய் போற்றி. நாடுவார் நாடற்கு அரியாய் போற்றி. நாகம் அரைக்கசைத்த நம்பா போற்றி. ஆடும் ஆண் ஐந்தும் உகப்பாய் போற்றி. அலைகெடில வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி. மண் துளங்க ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி. மால்கடலும் மால் விசும்பும் ஆனாய் போற்றி. விண் துளங்க மும்மதிலும் எய்தாய் போற்றி. வேழத்து உரி மூடும் விகிர்தா போற்றி. பண் துளங்கப் பாடல் பயின்றாய் போற்றி. பார்முழுதும் ஆய பரமா போற்றி. கண் துளங்கக் காமனை முன் காய்ந்தாய் போற்றி. கார்கெடிலங் கொண்ட கபாலி போற்றி. வெஞ்சின வெள்ளேறு ஊர்தியுடையாய் போற்றி. விரிசடை மேல் வெள்ளம் படைத்தாய் போற்றி. துஞ்சாப் பலிதேரும் தோன்றால் போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. நஞ்சொடுங்கும் கண்டத்து நாதா போற்றி. நான்மறையோடு ஆரங்கமானாய் போற்றி. அஞ்சொலால் பாகம் அமர்ந்தாய் போற்றி. அலைகெடில வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி. சிந்தையாய் நின்ற சிவனே போற்றி. சீபற்பதஞ்சிந்தை செய்தாய் போற்றி. புந்தியாய் புண்டரீகத்து உள்ளாய் போற்றி. புண்ணியனே போற்றி. புனிதா போற்றி. சந்தியாய் நின்ற சதுரா போற்றி. தத்துவனே போற்றி. என் தாதாய் போற்றி. அந்தியாய் நின்ற அரணே போற்றி. அலைகெடில வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி. முக்கணா போற்றி. முதல்வா போற்றி. முருகவேள் தன்னை பயந்தாய் போற்றி. தக்கனா போற்றி. தருமா போற்றி. தத்துவனே போற்றி. என் தாதாய் போற்றி. தொக்கனா என்றிருவர் தோள்கை கூப்ப துளங்காது எரிசுடராய் நின்றாய் போற்றி. எக்கண்ணும் கண்ணிலேன் எந்தாய் போற்றி. எரிகடில வீரட்டத்து ஈசா போற்றி. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி.
கழலடைந்தார் சொல்லும் கதியே போற்றி. அற்றவர்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி. மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி. வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. செற்றவர் தம் புறமெரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வங்கமலி கடல் நஞ்சம் உண்டாய் போற்றி. மதயானை ஈருருவை போர்த்தாய் போற்றி. கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. கொல்புலித்தோல் ஆடை குழகா போற்றி. அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி. ஆலமர நீழலரஞ் சொன்னாய் போற்றி. செங்கனகத் தனிக்குன்றே சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. மலையான் மடந்தை மணாளா போற்றி. மழவிடையாய் நின்பாதம் போற்றி போற்றி. நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி. நெற்றிமேல் ஒற்றை கண்ணுடையாய் போற்றி. இலையார்ந்த மூவிலை வேல் ஏந்தி போற்றி. ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் ஆனாய் போற்றி. சிலையால் அன்று எயிலெரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி. பூதப் படையுடையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர் மறை நான்கும் ஆனாய் போற்றி. மறியேந்து கையானே போற்றி போற்றி. உண்ணுமவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி. உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின்பாதம் போற்றி போற்றி. வெண்சுடரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி. வெண்மதியம் கண்ணி வெகிர்தா போற்றி. துஞ்சிருளில் ஆடல் உகந்தாய் போற்றி. தூணீறு மெய்கணிந்த சோதி போற்றி. செஞ்சடையாய் நின்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சங்கரனே நின்பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின்பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின்பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின்பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்து அயனோடு மாலும் காணா அனலுருவா நின்பாதம் போற்றி போற்றி. செங்கமலத் திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வம்புலவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாளரவும் வைத்தாய் போற்றி. கொம்பனைய நுண்ணிடையாய் கூரா போற்றி. குறைகழலார் கூற்றுதைத்த கோவே போற்றி.
நம்புமவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி. நால்வேதம் ஆரங்கம் ஆனாய் போற்றி. செம்பொனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி. மணாளா போற்றி. வானவர்கோன் தோள் துணிந்த மைந்தா போற்றி. வெள்ளை ஏரேறும் விகிர்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. தெள்ளுநீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்கும் ஆழி அளித்தாய் போற்றி. சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீற்றெஞ் சதுரா போற்றி. சேவார்ந்த வேல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்று அரக்கன் ஐநான்கு தோளும் தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி.